Welcome to R S D healthy kitchen. இந்த பொடி பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியுமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொடி தாங்க. அதை வச்சு நம்ம வெள்ளி சாமான் எப்படி சூப்பராக நம்ம பல பலன்னு ஆக்கலான்றது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூட வந்து சூப்பரான kitchen tips, அன்றாட நம்ம தேவையான kitchen tips நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, இந்த ப்ராப்ளம் வந்து எல்லாருக்குமே இருக்குங்க. எல்லா வீட்டில் சமையல் செய்கிற எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்குது. அதாவது குக்கரில் நம்ம ஏதாவது ஒன்று வைக்கும் போது வெளியில் வந்து ப்ரெஷர் வந்து வரும்போது வெளியில் நமக்கு குட்டி நமக்கு ஸ்டவ்வெல்லாம் அசிங்கப்படுத்திடும். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா, நம்ம பருப்போ இல்லை ஏதாவது வைக்கும் போது கொஞ்சமாக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம ஆயில் சேர்க்கும் போது ஃபுல்லாக நம்ம எல்லா இடத்துலையும் தடவிக்கணுங்க. அதாவது அந்த ரப்பரு இந்த ரப்பர் எடுத்துட்டு கூட நீங்கள் தடவிக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா இது மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இது மாதிரி பண்ணும்போது நமக்கு ப்ரெஷர் நமக்கு வரும்போது மேலே வந்து தண்ணி எதுவும் நமக்கு வராது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மூடியில் ஒண்டி இல்லைங்க, இந்த பக்கம் இருக்கிற நம்ம பருப்பு போடுறோம் இல்லையா, அங்கே இருக்கிற எல்லா பாகத்துலேயும் நம்ம இது மாதிரி எண்ணெயை தடவிக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் நம்ம டைம் எடுத்து இது மாதிரி பண்ணும்போது நமக்கு அடுப்பு வந்து சுத்தமாக இருக்கும். அடிக்கடி நம்ம வந்து அடுப்பை தொடச்சிட்ருக்கணும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து நைட்டில் எல்லா சாமான்லாம் கழுவிட்டு அடுப்பெல்லாம் நம்ம தொடச்சிட்டு போவோம். அடுப்பு துடைக்கும் போது இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம காலையில் வந்து பார்க்கும்போது கரப்பாம்பூச்சியோ இல்லை பல்லியோ ஏதாவது இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அந்த பல்லி கரப்பாம்பூச்சிலாம் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணும். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா. அதுக்கு நான் ஒரு ஒரு பேக்கெட், அதாவது ஒரு ரூபாய் பேக்கெட் வந்து ஷாம்பு எடுத்திருக்கேன். எந்த கம்பெனினாலும் பரவாயில்லைங்க, எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் ஒரு ரெண்டு டம்ளர் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதோட வந்து இன்னொரு ஒரு ஒரு பொருளும் சேர்க்க போகிறோம். அதாவது மஞ்சள் தாங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா கிருமி நாசினி. இதுவும் நமக்கு சேர்க்கும் போது நமக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். நான் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா ஸ்ப்ரே பாட்டிலை நீங்கள் ஊற்றி யூஸ் பண்ணலாம். நான் ஆனால் நான் இன்றைக்கி வந்து தண்ணி பாட்டில் தான் யூஸ் பண்ணுறேன். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான தண்ணி பாட்டில். இதில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மூடியில் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம இப்போ யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ் லாஸ்ட்டாக நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வெல்லாம் தொடச்சிட்டு போவோம் இல்லையா, அப்போ நம்ம இதை யூஸ் பண்ணிவிட்டு இப்போ துடைக்க போகிறோம். நான் வந்து அந்த கேஸ்கெட்லாம் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு இப்போது இந்த லிக்விட் நம்ம ரெடி பண்ண லிக்விடை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இது மாதிரி கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கீழே மேடையில் கூட இதை சேர்த்துட்டு நல்லா தொடச்சி எடுத்தாலே போதுங்க. நம்ம தண்ணி போட்டு வாஷ் பண்ணணுன்ற அவசியமும் இல்லை. இந்த நார் பார்த்திங்கன்னா நமக்கு காய்கறி வாங்கும்போது, வெங்காயம் தக்காளி வாங்கும்போது வர்றது அந்த நார் தாங்க. இதில் நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம எடுத்துகிட்டு தூக்கி தான் போடுவோம். இதை நம்ம வெசல் வாஷிங்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை வச்சு நல்லா தேய்க்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா, நல்லா இதை தேய்ச்சிக்கோங்க. இப்போ இன்னொரு விஷயம் இதில் என்னன்னும் போது நமக்கு பூச்சி எறும்பு எதுவும் வராது, பல்லி கரப்பாம்பூச்சி எதுவுமே வராது. இன்னொரு விஷயம், நல்லா பளபளன்னு ஆகிடுங்க. ஸ்டவ் வந்து நமக்கு எப்பவுமே புதுசு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த லிக்விடை நம்ம வந்து ஹேண்ட் வாஷ் கூட யூஸ் பண்ணலாங்க. ஹேண்ட் வாஷாக கூட யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இதுக்காக காசு கொடுத்து நம்ம ஹேண்ட் வாஷ் வாங்கணுன்ற அவசியமும் இல்லை. ஒரு காட்டன் துணியில் நல்லா தொடச்சி எடுத்துட்டாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நல்லா பளபளன்னு புது ஸ்டவ் மாதிரி சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது அவசரமாக செஞ்சுட்டு இருக்கும்போது தாங்க இந்த கேஸ் காலி ஆகிடும். கேஸ் காலி ஆகும்போது நம்ம என்ன பண்ணுவோம், டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு டக்குன்னு போட்டுட்டு நம்ம விட்டுருவோம். கேஸ் எப்போ காலி ஆச்சுன்னு நமக்கு ஞாபகமே இருக்காது. அதுக்கு ஒவ்வொரு வாட்டி நீங்கள் கேஸ் மாற்றும் போதும் இதில் ஒரு சாக் பீஸ் வச்சு நம்ம இது மாதிரி எழுதிக்கலாம். எழுதணும் போது நமக்கு ஒரு ஞாபகமாகவும் இருக்கும். இது ஒரு பக்கமாக எழுதாமல் நீங்கள் ரெண்டு மூணு சைடு நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அப்போ நமக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம ஓகே நம்ம இந்த நாளில் நம்ம மாற்றணும், இதுக்கப்புறம் எத்தனை நாள் நமக்கு வரும்ன்றதை நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம சாதம் வடிப்போம். இப்போ வந்து நிறைய பேர் சாதம் வடிக்கிறதுங்களா குக்கர் தான் யூஸ் பண்ணுறாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் குக்கர் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சாதம் வடித்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. முக்கியமாக முட்டி வலி கால் வலி இருக்கிறவங்களாம் நீங்கள் சாதம் வடிச்சிட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம இதை வந்து முடிக்கு கூட யூஸ் பண்ணலாம். நம்ம ஏதாவது காட்டன் புடவை கஞ்சி போடணுனாலும் இந்த தண்ணியை நம்ம கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணலாங்க. ஆனால் நான் இன்றைக்கி எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, நம்ம சில டைம் டயர்டாக இருக்கும் போது நம்ம இதை குடிக்கலாங்க. முக்கியமாக அந்த கண் எரிச்சல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை குடிங்க, ரொம்ப நல்லது. நான் வந்து இது மாதிரி திக்காக குடிக்கல, கொஞ்சம் நேரம் தண்ணி சேர்த்து தான் நான் குடிக்கிறேன். அதாவது வெது வெதுன்னு இருக்கும்போது கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்துட்டு கல் உப்பு சேர்த்து, கல் உப்பு சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. சேர்த்துட்டு நல்லா அதை கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு ஒரு ஒரு டம்ளர் குடிக்கும் போது நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும். கண்ணெரிச்சல், உடம்புல சூடுலாம் வந்து லெவலாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத இது மாதிரி வெள்ளி கொலுசு இல்லை வெள்ளியில் இருக்கிற சாமான, வெள்ளி விளக்கெல்லாம் நம்ம கடையில் கொடுத்து தாங்க பாலிஷ் பண்ணுவோம். நம்ம வீட்லேயே சூப்பராக நம்ம பாலிஷ் பண்ணலாம். இந்த ஒரு பொடி இருந்தால் போதுங்க.
அதுக்கு நான் ஒரு மூணு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியை அடுப்பில் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணுற பொடி என்னென்னா டீ தூள் தாங்க. நம்ம தினமும் நம்ம யூஸ் பண்ணுற இந்த பொடி தான். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் டீ தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம என்ன டிஷ்வாஷ் யூஸ் பண்ணுறோமோ அதை சேர்த்துக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட லிக்விட் இல்லைன்னும் போது நம்ம வீட்டில் துணிக்கு யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட் பவுடர் இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்க்கும் போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இதுலேயே உங்ககிட்ட எலுமிச்சை பழம் இருந்துச்சுன்னா ஒரு எலுமிச்சை பழத்தை நல்லா பிழிஞ்சு அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்னொரு ஒரு முக்கியமான நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோங்க. அதாவது அதாவது அலுமினியம் ஃபாயில் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால நான் வந்து இந்த மாத்திரை கவர் இருக்கு இல்லையா, நான் இதை சேர்த்துக்கிறேங்க. இது கூட சேர்க்கலாம். மீந்து போன மாத்திரை கவர் தாங்க இது. இதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இது நல்லா அதை கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா அது உள்ளெல்லாம் போகிற மாதிரி நல்லா அதை அமுக்கி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது நம்ம சிம்மில் இருக்குதுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அது கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாங்க அது எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுக்காக நம்ம கடையில் கொடுத்து இதை பாலிஷ் பண்ணோன்னும் போது தேவையில்லாத செலவு தாங்க நமக்கு. வீட்லேயே நம்ம சூப்பராக பாலிஷ் பண்ணலாம். இதனால் உங்களுக்கு இதில் இருக்க வெள்ளியோ இல்லை ஏதாவது நீங்கள் போகணும்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. நமக்கு சூப்பராக நமக்கு பாலிஷ் ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாருங்கன்னா கையிலே தேய்க்கிறேன் பாருங்கள், நமக்கு அந்த கருப்பு போகுது. தெரியுதா உங்களுக்கு? நான் இப்போ இன்றைக்கி ஒன்றே ஒன்று ஒரு ஒரு கால் கொலுசு ஒன்று நான் செஞ்சு காட்டுறேங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ இதுக்கு நான் வந்து கொஞ்சமாக நான் விம் லிக்விட் எடுத்துக்கிறேங்க. எந்த லிக்விட்னாலும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது டிஷ்வாஷ் சோப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தேய்க்கிறதுக்கு நான் வந்து டூத் ப்ரஷ் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா இதை தேய்ச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா நான் தேய்க்கிறேன் பாருங்கள். இது ஸ்லோவாக கட்டினா நமக்கு ரொம்ப நேரம் ஆகும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆக்கியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ நமக்கு கருப்பாக வருது பாருங்கள். உங்களுக்கு நல்லா தெரியுதா? என் கையெல்லாம் வந்து அந்த கருப்பு நல்லா வருது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது எவ்வளோ கருப்பாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக நமக்கு ரிசல்ட் வந்திருக்கும். உங்களுக்கு தெரியுதா? ஓரளவுக்கு நமக்கு போயிருக்கு. இந்த பாருங்கள், அந்த கொலுசு எப்படி இருக்குது, இந்த கொலுசு எப்படி இருக்குது பாருங்கள். லாஸ்ட்டாக ரிசல்ட்டு நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதாவது பேஸ்ட்டு தாங்க. உங்கள்கிட்ட பேஸ்ட் இருந்தால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட பவுட்ரு இருக்கு இல்லையா, கோல்கேட் பவுட்ரு, அது இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. இன்னும் நமக்கு சூப்பரான ரிசல்ட் வரும். நான் இன்றைக்கி பேஸ்ட் தாங்க சேர்க்குறேன். பேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எந்த பேஸ்ட்டுமே எடுத்துக்கோங்க, ஆனால் ஒயிட் பேஸ்ட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா நம்ம தேய்ச்சிக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ நமக்கு அழுக்கு சூப்பராக போகுது. நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்ததாலங்க அழுக்கு வந்து ரிமூவ் ஆகிட்டு வருது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். இதுக்காக கடையெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அது அழுக்கெல்லாம் நமக்கு சூப்பராக போயிருக்கு. இதில் இன்னொரு பொருளும் நமக்கு சேர்க்கணுங்க. அப்போ தான் லாஸ்ட்டாக நமக்கு சூப்பராக ஃபினிஷிங் சூப்பராக கிடைக்கும். அது என்னன்றது நான் சொல்கிறேன். நம்ம காப்பு போட்டோம் இல்லையா, அந்த காப்பு நான் வந்து தேய்ச்சிக்கிறேன். தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதுலேயும் பாருங்கள் நமக்கு இடுக்கில் இருக்க அந்த அழுக்கெல்லாம் என்ன அழகாக போகுது பாருங்கள். இப்போ இதை தண்ணி நம்ம கொஞ்சமாக சேர்த்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன அழகாக நமக்கு சூப்பராக பளபளன்னு ஆயிடுச்சு. புதுசு மாதிரியே இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? நல்லா அதை வாஷ் பண்ணி நல்லா தொடச்சிட்டிங்கன்னா நமக்கு சூப்பராக நமக்கு இதாகிடும். இப்போ இந்த கொலுசு நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கையை நம்ம இப்படி தான் தேய்ச்சோம். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அந்த திருகாணி இருக்குல்ல, நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நீட்டாக வச்சு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா தேய்ச்சிக்கலாங்க. ஏன்னா வந்து பின் பக்கம்லாம் இருக்குது, அதையும் நம்ம தேய்க்கணும் இல்லையா. அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா ப்ரெஷ்ஷை வச்சு ஒரு ரெண்டு மூணு தடவை தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் நமக்கு ஒரு டைம் எடுத்து இது மாதிரி பண்ணும் போது நம்ம வீட்டிலேயே சூப்பராக இதை பண்ணலாங்க. இது கொஞ்சம் தாங்க நம்ம டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது மாதிரி நம்ம ஸ்பெண்ட் பண்ணும் போது வீட்டிலேயே நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னு ஒரு நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். வந்து காசும் மிச்சப்படுத்தலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கழுவி எடுத்தாச்சு. இப்போ ஒரு காட்டன் துணி நல்லா இதை தொடச்சிக்கலாம். உங்களுக்கு தெரியுத டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பாருங்கள். இப்போ இதை ஒரு காட்டன் துணியில் நல்லா அதை தொடச்சிப்போம். நல்லா தொடச்சிட்டு உங்ககிட்ட கோல்கேட் பே அதாவது கோல்கேட் பவுட்ரு இருந்தாச்சும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் நான் வந்து விபூதி தாங்க இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். விபூதியை கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். விபூதி பார்த்திங்கன்னா நம்ம வந்து விளக்கு சாமான்லாம் கழுவும் போது அதுலேயும் நம்ம கொஞ்சமாக இதை ரப் பண்ணி எடுக்கும்போது புத்தம் புதுசாக ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக சேர்த்துட்டு இது நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன் நான். இது மாதிரி நல்லா இதை அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா திருப்பி நம்ம அந்த ப்ரெஷ்ஷை எடுத்து, அதாவது டூத் பேஸ்ட் ப்ரெஷ்ஷை எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ரெண்டு மூணு தடவை நல்லா அதை தேய்ச்சிக்கலாம். தேய்க்கும் போது லாஸ்ட்டாக நமக்கு சூப்பரான அந்த பாலிஷ் நமக்கு கிடச்சிரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி நான் தொட்டுட்டு இப்போ இதை தேய்ச்சிக்கிறேன்.
இது மாதிரி நல்லா அதை தேய்ச்சிப்போம். தேய்ச்சிட்டு நம்ம வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து சூப்பராக நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து எதுவுமே நம்ம வந்து வீடியோவில் நான் எதுவுமே இது பண்ணி காட்டலைங்க. நான் ஸ்ட்ரைட்டாகவே உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியுது? நான் உங்ககிட்ட கிட்டே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கொலுசுக்கும் இந்த கொலுசுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இப்படி கருப்பாக இருந்த கொலுசு இப்படி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா விளக்கு இல்லைன்னா நம்ம குத்து விளக்கு இருக்கும், நிறைய நம்ம பொருள் வச்சுருப்போம் வெளியில், அதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.